சூப்பரா இருக்கு. லைனா பாருமா, சூப்பரா இருக்கு. இவ்வளோ நாள் வந்து வீடியோலயே பார்த்துட்டு அரோகரா. கரண்ட் போயிடுச்சு திருத்தணியில கரண்ட் போயிடுச்சு.
ஆமா, ஹாப்பியா?
சூப்பரா சாமியை பார்த்துட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome my channel Unni Sneha forever. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய vlogs and videos upload பண்ணிக்கிட்டு வரேன். லாஸ்ட் vlog பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி vlog upload பண்ணியிருப்பேன். ரொம்ப ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் உங்களுக்கு வந்து இதே மாதிரி வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி என்ன vlog உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து திருத்தணிக்கு போயிட்டு திருத்தணி கோவிலில் சாமியை பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. திருத்தணி கோவிலை நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண முடியும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு நம்ம ஏரியாவில் வந்து காவடி எடுத்துட்டோம். அந்த vlogலாம் லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ காவடியை நாங்கள் வந்து சபாவில் கொடுத்துட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு கேபேரி சென்ட்ரல் வந்துட்டு சென்ட்ரல்லேருந்து நம்ம வந்து ட்ரெயின் புக் பண்ணி வச்சுருந்தோம் ஆல்ரெடி. ஏன்னா கூட்டமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. திருப்பதி எக்ஸ்பிரஸ் 2:30 மணி ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயினில் ஏறினோன்னா 4:15 4:30க்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே வீடியோஸ் எடிட் பண்ணால் கரெக்டாக இருந்தது. டைம் போனதே தெரியல. என்னோட ஃபோனில் அடிக்கடிக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடும். அதனால எடிட் பண்ணி வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே டெலிட் பண்ணிவிடுவேன். நான் என்ன தான் எடிட் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வீடியோஸ் லேட்டாக தான் வரும். எதுக்கு நம்மளோட சேனலில் வீடியோஸ் வந்து சுட சுட வரமாட்டேங்குது, எப்பவுமே லேட்டாக வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ ஏறி நம்ம ரூமுக்கு கிளம்பிட்டோம். ரூமுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா திருத்தணி ஆர்ச்சை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இவ்வளோ நாள் ஃபோட்டோஸ் வீடியோஸில் பார்த்துட்டு இப்போ டேரெக்டாக பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. திருத்தணி ஆர்ச்சிலேருந்து ஒரு 3 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூம் இருக்குது. AK residency. First time காவடி எடுக்கிறதுனால லாஸ்ட் டைமில் தான் ரூமு ட்ரெயின் இதெல்லாம் வந்து புக் பண்ணோம். ரூம் வந்து எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் சின்னைனா மூலயமா ரூமோ ட்ரெயினோ புக் பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த ரெசிடென்சி பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. காம்பேக்டாக இருந்தது. 4 பேர் வந்து தாராளமாக தங்கலாம். ஏசியும் இருக்குது, நான் ஏசியும் இருக்குது. ரெசிடென்சியோட அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். இன்கேஸ் நீங்கள் யாராச்சும் திருத்தணிக்கு வந்து ரூம் எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவைல் பண்ணிக்கோங்க இந்த ரெசிடென்சியை. ரூமுக்கு போயிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு டக்கு டக்குன்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
நாங்க இப்ப நடந்தே போறோம்.
பின்னாடி திரும்பி பாரு.
ஆர்ச் ஜனம்.
ஆ வாழைக்காய் பஜ்ஜி ரெண்டு போடுவோம். மிளகா இருக்குமா? வாழைக்காய் சூடா இருக்கு.
திருத்தணி முருகர் பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கார். நம்ம கீழேருந்து மலைக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ மூலியமாகவும் போகலாம், ஃப்ரீ பஸ்ஸும் போகுது. வெயிட் பண்ணி ஃப்ரீ பஸ்ஸும் அவைல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம ஓன் வெஹிக்கல் வச்சுருந்தாலும் இங்கேருந்து நம்ம மலைக்கு வந்து நம்ம வெஹிக்கல் மூலியமாகவே போய்க்கலாம். நாங்கள் வந்து ஆட்டோக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கோபுரம் தெரியுது.
கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் போதே கோபுரம் வந்து அவ்வளோ அழகாக தெரிஞ்சது. இங்கேருந்து பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கிளைமேட்டு, அந்த வெயில் அவ்வளோ அழகாக இருந்தது கோபுரம். ஸோ ஆட்டோ மூலியமாக அப்படியே நாங்கள் மேலே கிளம்பிட்டோம்.
ஏய், இவ்வளவு மலை இருக்கு.
ஏறுறாங்க பாரு இப்பயே காவடி எத்தனை ஏங்க சாமி இப்பயே எத்தனை ஏறுறாங்க பாரு சாமி காவடி.
வாவ், சூப்பரா இருக்கு.
யாருமே பச்சை இல்லை, எல்லாமே காவி கலர் தான்.
காவி தான். திருச்செந்தூருக்கு தான் எல்லாருமே பச்சை போடுறாங்க.
ஏறுற மாதிரி இருக்குல்ல. வந்துட்டோம் திருத்தணிக்கு. நிறைய கடைங்க இருக்கு. பாத்தியா, கேப்லாம் விக்குதான். கேப் வாங்க போறாராம்.
கடை பாரு உள்ள.
ஆ, சூப்பரா இருக்குல்ல. ஏய், இங்கேயே ஜனம் பாருமா. அங்க ஐந்தாம் படை வீடு. அம்மா லைனா பாருமா, செம்மையா இருக்குடா.
பழனியில இருக்கிற மாதிரி இருக்குது.
லைன் எங்கேயோ போகுது.
அப்படிவா சவுண்டு
லைன் பாத்தியா, எவ்வளவு லைனு? சூப்பரா இருக்கு. இவ்வளவு நாள் வந்து வீடியோலயே பார்த்துட்டு இப்ப கிட்ட பாக்கும்போது செம்மையா இருக்குடா.
இது வந்து படிக்கட்டு இருந்தது.
ஆ, என்னது
படிக்கட்டு இருந்தது. இப்போ அது கட் பண்ணிட்டாங்க.
எங்கந்து?
இதை ஏற்றி மண்ணு போட்டு ஏற்றி இதோட ஈக்குவல் பண்ணுவாங்க.
ஆ
அப்படியே படிக்கட்டு கீழேருந்து ஏறி இப்படி மேலே வராங்க.
ஆமா ஆமா ஆமா, செம்மையா இருக்குடா.
ஆடிப்பெருக்குக்கு முன்னாள் போயிருந்தோம். அப்போயே பார்த்திங்கன்னா அவ்வளோ லைனு. ஸோ எங்கள் அம்மா அப்பா உட்கார வச்சுட்டு நாங்கள் மட்டும் ஃபஸ்ட்டு கோபுரத்தாண்ட போயிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம் சாமி பார்க்கறதுக்கு. கோபுரத்துக்கிட்ட வந்தே 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வரும்போது அவ்வளோ பிரைட்டாக இருந்தது. இப்போ இருட்டிக்கிட்டே வருது. இங்கேருந்து நாங்கள் அங்கே போகிறதுக்குள்ளே பாருங்களேன் அவ்வளோ இருட்டாயிடும். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணின்னு சொல்லிட்டு லைட்டும் போட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஃப்ளாஷ் அடிக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. பாருங்களேன், இப்போ ஜனம் ஃபஸ்ட்டை விட இப்போ வந்து டைம் போக போக அவ்வளோ ஜனம் ஏறிக்கிட்டே போகுது.
100
ரூபாய் டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைனு, அவ்வளோ ஜனம். சரி, நாங்கள் ஐடியா பண்ணோம் நாளைக்கு காலைல ஆடிப்பெருக்குக்கு சீக்கிரமாக வந்து சாமியை பார்த்துடலான்னு. என்னதான் ஆடிப்பெருக்குக்கு இதை விட டபுள் மடங்கு லைன் இருக்கும். இன்றைக்கி நைட்டு எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல சாமியை பார்த்துடலான்னு சொல்லிட்டு 100 ரூபாய் டிக்கெட்டில் நின்ட்டோம் நாங்கள்.
அப்படி வெளியே போகுதுன்னு நினைக்கிறேன்.
அது வெளியே போயிட்டு இதே மாதிரி ஒரு 2-3 லைன் போயிட்டு மேலே ஏறும்.
இது வந்து மேலே ஏறுதா?
அதை மேலே அங்கே ஏறிச்சு.
அதுவா 100 ரூபாய், இதுவா 100 ரூபாய். ஆனா இது 4 லைனு. 1 2 3 4 லைன்.
கிட்டத்தட்ட அரை ஹவராக லைன் சுத்தமாக வந்து மூவே ஆகலை. என்னடான்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளோட முருகர் வந்து வெளியே வர போகிறாரு. கண்டிப்பாக பாருங்கள் நெக்ஸ்ட்டு.
அரோகரா அரோகரா. கரண்ட் போயிடுச்சு திருத்தணியில, திருத்தணியில கரண்ட் போயிடுச்சு. அரோகரா
லைனில் நிற்கும் போது கரண்ட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. செம்ம ஃபன்னாக இருந்தது. இந்த ஸ்கூலு டியூஷன் டைம்லலாம் வந்து கரண்ட்டு போயிடுச்சுன்னா பசங்க எப்படி கத்துவாங்க, அதே மாதிரி தான் லைனில் நிற்கிறவங்க எல்லாருமே கத்திட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது கொஞ்ச நேரம்.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
எனக்கு இந்த ஆளுங்க மூலியமாக ரெஃபரன்ஸ் வாங்கிட்டு சாமியை போய் கிட்ட போய் பார்க்கறது வந்து சுத்தமாக பிடிக்காது. நான் ஆல்ரெடி 1 இயருக்கு முன்னாடியே வடபழனி கோவிலில் வந்து சொல்லியிருப்பேன், நம்ம என்ன தான் வந்து ஆளுங்க மூலியமாக போய் டைரெக்டாக சாமியை பார்த்தாலுமே லைனில் நின்று கஷ்டப்பட்டு 3 hour 4 hour time spend பண்ணி அந்த சாமியோட ஃபீலிங்ஸை வாங்கிட்டு சாமியை பார்க்கறது வந்து வேறு லெவல் ஃபீலு.
இந்த நீங்க
எல்லாருமே அக்ரி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி வடபழனி கோவிலே வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அதுலேயே வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆமாம் சிஸ்டர் இந்த மாதிரி நின்று பார்த்தா தான் முருகரோட ஃபீலிங்கே நம்மளுக்கு கிடைக்கும்னு.
என்ன
பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரொம்ப நேரம் லைனில் நின்று சாமியை பார்த்தா தான் வந்து சாமியை பார்த்த மாதிரியே இருக்கும். செம்ம ஹாப்பி ஃபீலிங் தரும். ஸோ என் மூஞ்சிலே பார்த்துருப்பீங்க, இப்போ டயர்டாகவே இருக்க மாட்டேன், அவ்வளோ ஹாப்பியாக வருவேன் அவரை பார்த்துட்டு.
என்னம்மா ஹாப்பியா?
ரொம்ப ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க, கை குழந்தை வச்சுருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளி, வயசானவங்க இவங்கெல்லாம் வந்து தாராளமாக ரெஃபரன்ஸ் மூலியமாக சாமியை பார்க்கலாம். எந்த ஒரு தப்பும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும்.
சூப்பரா சாமியை பார்த்துட்டோம்.
அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மாட்டினுக்கிறேன், என்னை பார்க்காமே போறாங்க எல்லாரும். நான் அங்கெல்லாம் தேடின்னு இருக்கிறேன் உங்களை, எங்க உக்காந்துக்கிறீங்க எங்க உக்காந்துக்கிறீங்கன்னு.
நீ தான் அங்கேயே நின்று நிறைய பேர் இங்கே இது பண்றாங்க போல, ஸ்டே பண்றாங்க போல.
ஆமாம், அதான் எல்லாம் பத்துனுக்குறாங்களே பெட்ஷீட் போட்டு ஃபுல்.
தூங்கு தூங்கு தூங்கு.
இங்கே நாங்கள் உட்காந்துன்னு இருக்கோம். அந்த கோபுரம் வந்து செம்மையாக தெரியுது, ஆனால் ஃபோனில் தெரியல. உங்கள் பிரைட்னஸ் கம்மி பண்ணால் சுத்தமாக தெரியல.
பளிச்சுனுக்குது, உங்க ட்ரெஸ் ஏன் கம்மியாகுது?
சூப்பராக இருக்கு.
எல்லோ அப்படியே தான்
நான் மார்னிங் காட்டுறேன். அப்படியே ஓடுவாங்களே காலை லைன் திறந்தோன்னு.
காலைல ஏந்தோடனே ஓடிடுவாங்க. ஆமா ஸ்னேகா
ஒஸ்டான மெயின்டெனன்ஸ்.
பாய், வீட்டுக்கு போறோம். வீட்டுக்கு இல்ல, ரூமுக்கு. தொப்பி வாங்கினமா? தொப்பி குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறடா. என் புருஷன் வந்து குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறாரு. தொப்பி வேணுமா? தொப்பி பைத்தியமா இருக்கிற சரியான.
Black colour.
Black கலரா? போயிடு ஒழுங்கா.
கிட்டத்தட்ட 4 ஹவராக லைனில் நின்று சுப்பிரமணியனை செம்ம சூப்பராக வந்து மன நிறைவாக பார்த்து முடிச்சுட்டு கருவறையாண்டே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வெளியே வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு மணியெல்லாம் வாங்கிட்டு ஆட்டோலேயே வந்து கீழே இறங்கி இப்போ வந்து சாப்பிட்டு நம்ம ரூமுக்கு போக போகிறோம்.
கீழே வந்துட்டோம், சாப்பிட போறோம். பேச
ஃபைனலி
சவுண்டா பேசு,
சாமியை பார்த்துட்டு கீழே வந்துட்டோம்.
சவுண்டு கேட்கல. ஃபைனலி அப்படி சொல்லு. ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
நீ ஏன் பேசுற? டயர்டாக இருக்கு, சத்தியமாக டயர்டாக இருக்கு. கீழே
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போயிட்டு இருக்கோம். டைம் என்ன?
11 ஆகுது.
11 ஆக போகுது. கரெக்டாக வந்து ஆர்ச் கிட்ட இருக்கோம். நடக்க முடியாம நடந்து வந்துன்னு இருக்காங்க எங்க அம்மா தாய். நொண்டி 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 நொண்டி. மா சாப்பிட்டு வந்தோம் நல்லா. திருப்பினா வந்து கருப்பட்டி காப்பி சத்தத்துக்கா. ஏய் மயிலு,
சத்திரம்
முருகரே மேலே வச்சு
முருகரு மயிலு, இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு போல அந்த காவடி
காவடிதான். என்ன இது?
சூப்பரா இருக்குல்ல.
ஏகே.
தூக்கம் வருதா? போனோன்னா ஃப்ளாட்டில் நாளைக்கு சும்மா சூப்பராக ரெடி ஆகி சாமியை பார்க்க போகிறோம்ல. இங்கே பார். ஓய் இல்லடா, இவ்வளோ பேர் இவருக்கு ஃப்ரெண்டுங்களா வந்துன்னே இருக்கிறாங்க ஒரு ஒருத்தரா. வீர முனுசாமி மாதிரியே இருக்கிற முனியாண்டி.
என்ன சொல்ற பாரு நீ.
எங்க தம்பி சஞ்சய்க்கு பிடிச்ச பாட்டு.
சுச்சுவேஷன் சாங்கா? கம்முனு ஸ்னேகா.
பட்ட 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 டாடி ரூம் இப்படி டாடி.
ஏங்க இந்த மாதிரி பண்ற என்ன கூட்டுன்னு வந்து?
அந்த காலை வையுமா,
கம்முனு ஸ்னேகா, போ ஸ்னேகா.
ரொம்ப கால் வீங்கிச்சு கைஸ்.
எவ்வளவு பெருசா வீங்கிக்குது பாரு.
ஐயோ இங்கேம்மா, இங்க இந்த இடம் ஃபுல்லா அந்த இந்த இதுல இது போடு டாடி.
எனக்கு நடந்தது கூட வீங்கல ஸ்னேகா. எனக்கு அந்த காலு குத்துன்ட்டுதான் கழுவிட்டேன்.
போட்டா கால் கழுவிட்டியா?
ஆண்டி என்ன இட்டுன்னு வந்துக்கிறியோ தெரியல.
ஆமா.
அந்த காலம் கடிக்குது.
Good night, sweet dreams. Day 2ல பார்க்கலாம்.
டே 1 திருத்தணியில் இப்படி தான் போச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா காவடி எடுத்துக்கிட்டு சுப்பிரமணியனை சூப்பராக வந்து ரெடி ஆகி போய் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் அந்த vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். அந்த vlog வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரோகரா.